ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. அதாவது அமெரிக்காவில் ட்ரம்ப்பு பதவி ஏற்ற பிறகு என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இந்தியர்களை வந்து திருப்பி அனுப்பியிருக்கிறாரு. அதாவது எல்லாரையும் இல்லை, சட்டவிரோதமாக யாரெல்லாம் அங்கே போய் வேலை பார்த்தாங்களோ அவங்கள என்ன செஞ்சுருக்கிறாருன்னா இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பியிருக்கிறாரு. இங்கே சில அரசியல்வாதிகள் வந்து குய்யோ முறையோன்னு கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே எவனோ ஒருத்தன் வந்து உக்காந்துட்டான்னு வைங்க, நீங்கள் அவனை என்ன செய்வீங்க? திருடன்னு சொல்லி பழிப்பீங்களா, இல்லை தியாகின்னு சொல்லி போட்டுருவீங்களா? அது மாதிரி அவர் சட்டவிரோதமாக ஒருத்தன் அமெரிக்க நாட்டுக்குள்ளே போய் வேலை பார்த்துருக்குறான். அவனுக்கே தெரியும் நம்ம சட்டவிரோதமாக வந்திருக்கிறோம், விசா இல்லாமல் வந்திருக்கிறோம், கள்ளத்தனமாக தான் இங்கே வேலை பார்க்குறோம், என்றைக்குனாலும் நம்ம மாட்டுவோம், அப்படி மாட்டும் போது நம்மளுக்கு கஷ்டங்கள் வரும் அப்படின்னு தெரிஞ்சு தான் அவன் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒருவேளை தவறுதலான ஒருத்தருடைய வழிகாட்டுதல் மூலமாக ஏமாற்றி கூட அவங்கள கொண்டு போய் சேர்த்துருக்கலாம். துபாயில் என்ன சொல்கிறாங்க, வேலை வாங்கி தரேன்னு பணத்தை எக்கச்சக்கமாக வாங்கிட்டு அங்கே போய் ஒட்டகமாக்கி விடுறாங்கன்னு கேள்விப்படுறோம் இல்லையா? அதே மாதிரி தான் இங்கேயும் அமெரிக்காவில் அவங்களுக்கு அற்புதமான வேலை இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு சரியானபடி ஒரு விசா எதுவும் இல்லாமல் கள்ளத்தனமாக கூட்டிகிட்டு போய் அங்கே வேலை பார்க்குறாங்க. அதனால் அவர் என்ன முடிவு எடுத்திருக்கிறாரு, முதல்ல அவரை பாராட்டணும். ஏன்னா இந்த மாதிரி கள்ளத்தனமாக இருந்தவங்களை சிறையில் போட்டு அடைக்கலாம். அமெரிக்கா சிறையில் போட்டு அஞ்சு வருஷம் தண்டனைன்னு சொன்னால் யார் என்ன செய்ய முடியும்? நம்ம பிரதமரால் கூட ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ பிரதமர் அமெரிக்காவுக்கு போயிருக்கிறாரு, ட்ரம்ப்பு கூட பேசியிருக்கிறாரு. இதை பற்றி என்ன முடிவு எடுத்திருக்கிறாங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனாலும் ஒரு இந்த அரசியல்வாதிகள் குதிக்கிறது வந்து நிச்சயமாக நியாயமே கிடையாது. ஒரு இடத்துக்கு போகிறாங்க, நம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே இன்னொருத்தன் வந்து உக்காந்துக்கிட்டு அராஜகம் பண்ணான்னா நம்ம விட்டுருவோமா? பிடிச்சி போலீஸில் கொடுக்க மாட்டோமா? அதனால் அவர் சிறை பிடிக்காமல் அவர் என்ன செஞ்சுருக்கிறாரு, திருப்பி அனுப்புகிறாருங்கிறத நிச்சயமாக பாராட்டணும். அப்படி இருக்கும்போது இது வந்து அவர் செய்கிறது வந்து தவறுன்னு சொல்லி இந்த ஓலம் விடுறவங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்ல ஆசைப்படுறேன். உங்களுக்கு அவ்வளோ அக்கறை இருந்ததுன்னா அந்த மாதிரி திரும்பி வந்தவங்களுக்கு ஏதாவது மறுவாழ்வு கொடுக்க முடியுமா அப்படின்னு பாருங்கள். அவங்க அங்கே என்ன வேலை பார்த்தாங்களோ அதே மாதிரி வேலை இங்கேயும் அவங்களுக்கு உங்களால் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு யோசிங்க.
அதுக்கு உண்டான முயற்சியை நீங்கள் செஞ்சீங்கன்னா பரவாயில்ல. அரசியல்வாதின்னா நீங்கள் அதைத்தான் செய்யணும். அதை விட்டு போட்டு ட்ரம்ப் வந்து திருப்பி அனுப்புகிறாரு திருப்பி அனுப்புகிறாரு, என்னவோ விலங்கு போட்டு அனுப்புகிறதா சொல்கிறாங்க. அப்படி செய்கிறதா இருந்ததுன்னா அது தவறு தான், அதில் தப்பு கிடையாது. அப்போ அதை வந்து நம்ம நிச்சயமாக தவறுன்னு தான் சொல்லலாம். ஆனால் அதை வந்து இடையில இருக்கிற அதிகாரிகள் ஒருவேளை தவறுதலாக விலங்கு போட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கிறான். சில படங்கள் புகைப்படங்கள் நம்ம பேப்பரில் பார்த்தோம். அது அது மாதிரி செய்கிறது நிச்சயமாக தப்பு தான். ஆனால் அவங்க திரும்பி அனுப்புனதே தப்புன்னு நம்ம எந்த விதத்துலையும் சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க போனது வந்து சட்டவிரோதமாக போயிருக்கிறாங்க, எந்த ஒரு விசாவும் இல்லாமல் போயிருக்கிறாங்க. அதனால் நாம் வந்து ட்ரம்ப்பை குறை சொல்கிறத விட்டுட்டு நம்ம ஆட்கள் போனது தவறுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்வை இங்கே ஏற்படுத்தி தர முடியுமான்னு யோசிங்க. அதுதான் இந்த அரசியல்வாதிகளுக்கு நல்லது. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.